Hi, hello, welcome back to our channel Anithaviji. இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவனியா கவுனியா தெரில எனக்கு சரியா நேம், கருப்பு கவுனின்னு தான் சொல்கிறாங்க. கருப்பு கவுனி அரிசியோட கஞ்சி இது. பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாகவே ஊற வச்சுட்டு அரிசியை காலையில் இருந்துச்சு ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அதை அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம கஞ்சி காய்ச்சி எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம கேழ்வரகு கஞ்சி மாதிரி தான் இருக்கும் பா பார்க்குறதுக்கு. கேழ்வரகு மாவு வந்து நம்ம செய்வோம்ல கூழ், அந்த மாதிரி தான் வந்து பார்க்கறதுக்கு இருக்கும். நம்ம அந்த கோதுமை ரவா இருக்கும் இல்லையா, அந்த கோதுமை ரவா எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு வந்து அந்த பதத்துக்கு இல்லைன்னா கூட இன்னும் கூட நல்லாவே அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது சீக்கிரமாக வந்து நமக்கு வெந்து வந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை உப்பு நமக்கு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்து இந்த மாதிரி ஊறுகாய் எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இந்த ஊறுகாய் வச்சு தொட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை சுகர் பேஷண்ட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய கிட்னி நிறைய நாளைக்கு வேலை செய்யணும். நம்மளுடைய கிட்னி வந்து எந்த பிரச்சனையும் வராமல், நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம நீண்ட நாள்.